யாரு? பிதாவாகிய தேவனுடைய, நம்முடைய எல்லாவற்றையும் உருவாக்கின தெய்வத்தினுடைய பிள்ளைகள். இப்போ ஆண்டவர் நம்மளை எப்படி அழைக்கிறாராம்? பிள்ளைகள் என்று அழைக்கிறார். அதனால தான் பழைய ஏற்பாட்டு காலத்துக்கு யாருமே பிதாவாகிய தேவனை அப்பா பிதாவேன்னு அழைக்க முடியாது. இப்போ நமக்கு ஆண்டவர் எப்படி கூப்பிட்டுருக்கார், எப்படி ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்திருக்கிறார்? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் தகப்பனே. அந்த தகப்பனுடைய அன்பு நமக்குள்ள ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? அந்த சபைக்குள்ள வந்திருக்கிற இன்றைக்கு ஒவ்வொருவரும் நம்முடைய தகப்பன் நம்ம மேல கரிசனையா இருப்பார். ஒரு பிள்ளையையும் அந்த தகப்பன் என்ன செய்ய மாட்டார் தெரியுமா? கேவலமா மற்றவங்க பேசுறதுக்கு விட மாட்டார். நம்மளை வெட்கப்படுத்த மாட்டார், கைவிட மாட்டார். நம்மை நினைக்கிற தேவன், நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவன். விசுவாசிக்கிறீங்களா? நான் என் வாழ்க்கையில் 60 வருஷம் இயேசுவோடு நடந்திருக்கேன். உண்மையாக சொல்கிறேன், அவர் என்னுடைய தகப்பனாக இருக்கிறபடினால் அவர் செய்திருக்கிற நன்மைக்கு குறைவே கிடையாது. ஹல்லேலூயா. ஒரு தாயை போல நேசிக்கிறார், ஒரு தகப்பனை போல சுமக்கிறார். என்னென்ன தேவை வேணுமோ அந்த தேவையெல்லாம் சந்திக்கிறார். ஒரு நாளும் போராட்டம் வந்துச்சு, ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு எதிராக இருக்கிற அவர்கள் வெட்கப்பட்டு போவாங்க, உனக்கு விரோதமாக ஒரு பக்கம் வருவாங்க. எத்தனை பக்கம் ஓடி போவாங்க? 7 பக்கமாக ஓடி போவாங்க. ஹல்லேலூயா. நீ தண்ணீரை கடக்கும் போதும் அவன் கூட இருப்பேன். தண்ணீரை பார்த்த உடனே இயேசு ஓடி விடுகிற தெய்வம் அல்ல. நம்ம தண்ணீர் வழியாக நடக்கணும், நம்ம கூட தான் இருப்பான். ஆண்டவர் சொல்லுங்க, அந்த தண்ணீர் உன் பேரில் புரளுவது இல்லை. சில சமயங்களில் அக்னி போன்ற சோதனைகள், பல போராட்டங்கள் வரலாம். இந்த ஊழியத்தில் இருக்கும்போது நிறைய போராட்டங்கள் வந்திருக்கு. மட்டும் ஆண்டவர் வெற்றி கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒரு சில கேஸ்கள்லாம் சரியாக ஆகணும். கர்த்தர் நமக்காக யெகோவா நிசியா இருந்து யுத்தம் பண்ணணும். யுத்தம் பண்ணுவார் என்று விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் நல்லவர், அவர் தகப்பன்.